அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் இருக்கின்ற பொழுது பிறருக்கு துன்பத்தை தரக்கூடிய கடுஞ்சொற்களை பேசுவது, ஒரு மரத்தில் நல்ல இனிமையான சுவையுடைய பழங்கள் இருக்கின்ற பொழுது காய்களை, கசப்பு சுவை கொண்ட காய்களை பறித்து சுவைப்பதற்கு ஒப்பாகும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போவோம். டெஸ்ட் நம்பர் 558 நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து பாலிட்டி. ஸோ பாலிட்டியில் ஒரு தரமான கொஷின் பேப்பர் 50 வினாக்கள் இருக்கிறது. இந்த 50 வினாக்கள் வரைக்கும் இறுதி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் ஏதாவது இருக்கலாம். கொஞ்சம் அந்த சில்லி மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கலாம். சரிங்களா? எவ்வளவு கவனமாக அந்த வினாத்தாளை கையாள வேண்டும். சரிங்களா? சற்று ஒரு சிறிய அளவில் கவனக்குறைவு இருந்தால் கூட எந்த அளவு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரியான உங்களுக்கு டெஸ்ட்டு, நம்மளுடைய பெஸ்ட் அகாடமியில் நடக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸ் எல்லாமே வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது போன்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃப்ளாஷ் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அடிப்படை உரிமைகளை தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பகுதி 3. ஓகேவா? அடுத்தது நாலாவது, அதாவது ரெண்டாவது கொஸ்டின், நெருக்கடி நிலை காலத்தில் தற்காலிகமாக அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யும் முறை எந்த அரசியலமைப்பிலிருந்து பின்பற்றப்பட்டது? ஜெர்மனியின் அரசியலமைப்பு. அடுத்தது, கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசியலமைப்பு நிலை மற்றும் பாதுகாப்பினை வழங்கியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது 97வது சட்ட திருத்தம். ஸோ அமெண்ட்மெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட்டு, பார்த்துக்குங்க. அடுத்தது அரசியலமைப்பு சட்டமே, நாலாவது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு சட்டமே ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணி. இந்த பாயிண்ட் சரி. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தோன்றியது. இதுவும் சரி. நமது சமூகத்தின் அடிப்படை தன்மையை நமது அரசியலமைப்பு நமக்கு தரவில்லை, தவறு, தருகிறது. சரிங்களா? தருகிறது அல்லது தெரிவிக்கிறது. 1945ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழுவின் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் நமது அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இது வந்து 1946 அப்படின்னு வந்திருந்தா இந்த பாயிண்ட் சரி. இது 45 இருக்கிறனால இது தவறு. இதில் என்ன கேட்டிருக்காங்க? இதில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. அப்போ 3 4 தவறு. சரிங்களா? இப்போ 3 4 எதில் இருக்குது? சியில் இருக்குது. ஓகே. இப்போ சரியானதை கேட்கின்றார்களா அல்லது தவறானதை கேட்கின்றார்களா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. இது அடிப்படை உரிமைகள் இருக்கக்கூடிய பகுதி பார்ட் 3 தான் வந்து மேக்னா கார்த்தா இன் கான்ஸ்டியூஷன் அப்படின்றாங்க. சரிங்களா? கான்ஸ்டியூஷனுடைய மேக்னா கார்த்தா மகா சாசனம் என்று பகுதி 3 அழைக்கப்படுகிறது.
வினாயன் 6. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9ஆம் நாள் நடைபெற்றது. Point correct. இச்சபையின் தற்காலிக தலைவராக மூத்த உறுப்பினர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தவறு. இது வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ராஜேந்திர பிரசாத் இருந்தார். இல்லை, சச்சிதானந்த சின்ஹா தான் இருந்தார். அப்போ 2 பாயிண்ட் தவறு. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் துணைத் தலைவராக HC Mukherjee மற்றும் VT Krishnamachari இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இது சரி. சரிங்களா? அப்போ கொஸ்டின் நம்பர் 6க்கு இவற்றில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. இவற்றில் சரியானதுன்னு சொல்லும் பொழுது சரிங்களா, அதாவது 1வது பாயிண்ட் சரியாக இருந்துச்சு, அப்புறமேல 4வது பாயிண்ட் சரியாக இருந்துச்சு, அப்படித்தானே? பாருங்கள், இந்த 4வது பாயிண்ட் சரி, அதே மாதிரி இங்கே பாருங்கள் 1வது பாயிண்ட் சரி, இடையில இருக்கக்கூடிய 2 3 தவறு. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், ஆக்சுவலாக 2 3ன்னு டெல்லியை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியானதா தவறானதா அப்படிங்கிறத கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது, அரசு ஊழியர்களின் அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கின்ற உரிமையை யார் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு வந்து பாராளுமன்றம் தான். அதாவது இது எப்படின்னா, அடிப்படை உரிமைகளின் மீது கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்குமே இல்லை. ஸோ காமனாக ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு அதிகாரம் புதிய சட்டங்கள் இயற்றணும், பாராளுமன்றத்திற்கு தான் இருக்குது அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு இந்த கொஷின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வினாயன் 8, அரசியலமைப்பு அவையில் குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வந்தவர் எல்லாருக்குமே தெரியும், ஜவஹர்லால் நேரு. இது ஒரு ஈஸி கொஷின்ஸ். ஓகே, அடுத்தது அரசியலமைப்பு 9வது கொஸ்டின். அரசியலமைப்பு கூட்டத்தொடர் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. சரி. இக்கூட்டத்தின் போது 2473 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. இதுவும் சரி. சரிங்களா? அவற்றுள் சில ஏற்கப்பட்டன. சரி. அரசியல் நிர்ணய சபை பல்வேறு குழுக்களின் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பணியை மேற்கொண்டது. இதுவும் சரி. நிறைய குழுக்கள் மூலமாக தான் உருவாக்கினது. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் BR Ambedkar தலைமையின் கீழ் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. எனவே அவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுகிறார். The father of Indian constitution. So இதுவும் சரி. அப்போது இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் நம்பர் 9வது கொஸ்டினுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே, அதாவது இவற்றில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறு ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்போ நம்ம இந்த ABC ஏதாவது ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் ஒரு வேளை சியை சூஸ் பண்ணோம்னா 1 3 4 தவறுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ தவறு எதுவுமே இல்லைங்கிறதுனால மேற்கண்ட ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது பாருங்க, கொஸ்டின் நம்பர் 10. கீழே குறிப்பிடப்பட்ட எந்த ஒரு வழக்கில் முகப்புரையானது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததுன்றான். பெருபாரி வழக்கு. சரிங்களா?
பெருபாரி வழக்கு. இது வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கொஞ்சம் கரெக்டான பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் நேம் தான் பெருபாரி வழக்கு. சரிங்களா? ஆர்டிகிள் 3யை பேஸ் பண்ணி இந்த வழக்கு நடத்தப்பட்டது. சரிங்களா? அதாவது மாநிலங்களின் எல்லையை மாற்றி அமைப்பதற்கான அதிகாரத்தை பாராளுமன்றம் எடுத்துக்கிட்டு அதன்படி என்ன பண்ணுச்சு அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அந்த வில்லேஜில் கொஞ்சம் பாதியவும் நமக்கு பாதியவும் எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? அதாவது இணைத்து கொள்வதற்கு தான் அதிகாரம் இருக்குது ஆர்டிகிள் 3யின் படி பாராளுமன்றத்திற்கு, அடுத்தவங்களுக்கு வழங்குவதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால இந்த வழக்கு வந்து அதில் அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதற்கு பிறகு அவங்களுக்கு பாதியும் அந்த வில்லேஜில், நமக்கு பாதி, இந்தியாவுக்கு பாதியும் எடுத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு பாதி, இந்தியாவுக்கும் பாதி. சரிங்களா? அதான் பெருபாரி யூனியன் வழக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து எந்த குழுவின் பரிந்துரையின்படி அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன? இது எல்லாருக்குமே தெரியும், ஸ்வரன் சிங் குழு. அடுத்தது 12வது கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் டெல்லிக்கு தேசிய தலைநகர பகுதிக்கான தகுதியை கொடுத்தது அப்படின்னா 69வது சட்ட திருத்தம். 69வது சட்ட திருத்தம். சரிங்களா? 64வது சட்ட திருத்தம் 1990ல் கொண்டு வரப்பட்டது. இது வந்து பஞ்சாப்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியை 3 ஆண்டுகள், அதாவது ஒரு 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுச்சு. எப்பொழுதுமே குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து 356 அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் தான். ஆனால் 3 ஆண்டுகளாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுதான் இது. இது எந்த ஸ்டேட்னா பஞ்சாப். அப்புறமேல இந்த 66வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவும் 1990 தான், 1990. சரிங்களா? இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா நில சீர்திருத்தம் தொடர்பான கிட்டத்தட்ட ஒரு 55 சட்டங்களை 9வது அட்டவணையில் கொண்டே சேர்த்துச்சு. இது 66வது சட்ட திருத்தம். அப்புறமேல அடுத்தது பாருங்க, இந்த 68வது சட்ட திருத்தம். சரிங்களா? இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பஞ்சாப்ல 5 ஆண்டுகளுக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை நீட்டிச்சது. சட்டப்படி என்ன பண்ணணும், 3 ஆண்டுகளுக்கு மேலே நீட்டிக்கக்கூடாது, ஆனால் 5 ஆண்டுகள் வரை நீட்டிச்சிச்சு. ஸோ இப்போ ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த கொஷினுக்கு ஆன்சர் இது அப்படின்னா அப்போ இது ஆன்சர் அல்லாத இதெல்லாம் எதுக்கு வரும் அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. குரூப் 2 குரூப் 1 தரத்தில் படிக்கிறவங்கலாம். ஸோ குரூப் 4க்கு அந்த மாதிரி தேவைப்படும். சரிங்களா? அப்புறமேல கொஸ்டின் நம்பர் 13, கீழ்கண்டவற்றில் சட்டத்தின் வழியாக நிறைவேற்ற இயலாத குடிமக்களின் உரிமைகள் எது? சட்டத்தின்படி நிறைவேற்றப்படுவது வந்து அடிப்படை மட்டும்தான். அப்போ அரசியலமைப்பு வழி தீர்வு காணும் உரிமை வந்து அரசியலமைப்பு, இது வந்து சட்டத்தின் மூலமாக.
மாயம் செஞ்சு ஆட தூக்கும் மரமத்தானே.
ஓகே, ரைட். அப்போ அரசியலமைப்பு சட்டம், அரசியல் அதாவது அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் நம்ம சட்டப்படி அதை நடைமுறைப்படுத்தலாம். அப்போது இது மட்டும்தான் சட்டப்படி நடைமுறைப்படுத்தக்கூடியது. அப்போ மீதி இருக்கிற 1, 2, 3 இந்த மூணுமே என்ன ஆகுது? சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்த முடியாது. சரிங்களா? எது? பொது சிவில் சட்டம், தொழிலாளர்களின் நல்வாழ்விற்கான உரிமை, வேலைக்கான உரிமை, இதெல்லாம். சரிங்களா? எனக்கு வேலை வேணும்னு சொல்லி கேஸ் போட முடியாது. சரி, அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் எந்த பகுதி அடிப்படை கடமைகளோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? பகுதி 4A. Okay, இதில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பகுதி 5 மத்திய அரசு, பகுதி 3 அடிப்படை உரிமைகள், பகுதி 4 அரசு நெறிமுறை கோட்பாடு, DPSPன்னு சொல்லுவாங்களே அது. ஓகே, அடுத்தது ஜவஹர்லால் நேருவின் 15வது கொஸ்டின். ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. சரியான பாயிண்ட். அதுக்கப்புறம் முகவுரையானது 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரு முறை திருத்தப்பட்டது. இதுவும் சரி. அதன்படி சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற புதிய சொற்கள் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன. அதுவும் சரி. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறதுங்கிறதும் சரி. அப்போ இதில் சரியானது எது? எல்லாமே சரி. 1 2 3 4. So answer Delhi. அடுத்தது கொஸ்டின் நம்பர் 16 பார்த்தீங்கன்னா ஒன்றாவது பாயிண்ட், 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாயின. சரி. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லைங்கிறது தவறு. தரப்பட்டுள்ளதுங்கிறது தான் சரி. அப்போ சரியானது என்ன? ஒன்று மட்டும்தான், ஆன்சர் ஏ. அடுத்து கொஸ்டின் நம்பர் 17. 17வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சரிதான். இதன் பொருள் ஒரு கிராம அரசில் வசிப்பவர் இல்லை, ஒரு நகர அரசில் வசிப்பவர். அப்போ இது இந்த பாயிண்ட்லேயே இது தவறாக இருக்கிறனால இது ஃபுல்லாகவே தவறாக மாறிடுது. சரிங்களா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. இது சரி. ஸோ ஆன்சர் எது சரி? இதில் 2 மட்டும் சரி. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? பாம்பே. ஓகே, அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2 18வது கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2 சட்டப்பிரிவுகள் 5-இலிருந்து 11 வரை குடியுரிமையை பற்றி விளக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது சரி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு 1956 இயற்றப்பட்ட 1955 1955 தான் சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வந்து புதுசாக ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ இந்த பாயிண்ட் தவறு. குடியுரிமை அப்புறமேல இது அந்த பாயிண்ட் தவறுனா அதுக்கு அடுத்து உள்ளது எல்லாமே தவறு தான். சரிங்களா? தவறு தான். தவறு மீன்ஸ் வந்து தவறாக மாறிடுது. இதெல்லாம் சரிதான். இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் ஆகியன பற்றி விளக்குகிறது. அதெல்லாம் விளக்குறதெல்லாம் சரிதான். ஆனால் சட்டம் இங்கே இயறு மாறி இருக்கிறனால பாயிண்ட் மொத்தமாக தவறுன்னு நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ இவற்றில் சரியானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாயிண்ட் நம்பர் சரியானது 1 அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா?
இவற்றில் சரியானது ஏ. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மட்டும். ரைட். அடுத்தது 19வது கொஸ்டின். நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். சரி, இது சரி. இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். அப்போ இதுவும் சரி. அப்போ இவற்றில் எது சரியானது? 1 2 இரண்டுமே சரியானது. எதில் இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 20. உச்ச நீதிமன்றம் எத்தனை நீதி பேராணைகளை பிறப்பிக்கிறது? உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி 5 நீதி பேராணைகளை பிறப்பிக்கும். நீதி பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் கொண்ட நீதிமன்றம் எது? உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம். இந்த நீதி பேராணைகளை வெளியிடுவதில் உச்ச நீதிமன்றத்தை விட உயர் நீதிமன்றம் அதிக அதிகாரங்களை பெற்றுள்ளதாக சொல்கிறார்கள். ஓகே, அடுத்தது பாருங்க கொஸ்டின் நம்பர் 22. உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பின் பாதுகாவலன் எனப்படுகிறது. சரி. இந்திய அரசியலமைப்பின் 32வது பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா எனப்படுகிறது என்று அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ 1 சரி 2 சரி. இவற்றில் சரியானது என்ன அப்படின்னா சி. கொஸ்டின் நம்பர் 23. பிரிவு 14 சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். சரி. பிரிவு 15 மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் வேறுபடுத்துவது, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இதுவும் சரி. பிரிவு 19 பொது வேலைவாய்ப்புகளில் சமத்துவம். சரிங்களா? அது பிரிவு 19 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது தவறுதலாக இருக்கிறது. சரிங்களா? அப்புறமேல வேலைவாய்ப்பு சமத்துவம் வந்து கிட்டத்தட்ட 16ல் வரும். 18 வந்து தீண்டாமையை ஒழித்தல் அப்படின்னு இருக்கு. அது வந்து 18 வந்து பட்டங்கள் ஒழித்தல், 17 தான் தீண்டாமை ஒழித்தல். அப்போது இதில் சரியானது எது அப்படின்னா 1 2 தான் சரி. ஸோ 1 2 சரி அப்படின்னு சொல்லும்போது ஆன்சர் வந்து எதில் வருது? சியில் வருது. 24வது கொஸ்டின், இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் பற்றி எந்த சட்டப்பிரிவு குறிப்பிடுகிறது? பட்டங்கள் ஒழித்தல், ஆர்டிகிள் 18. 25ல் ஸ்வரன் சிங் கமிட்டி 44வது சட்டத்திருத்தம் 1976 USSR Russia. அடிப்படை கடமைகள் பொறுத்தவரை மேற்கண்ட கூற்றுகளில் பொருந்தாது என 42வது சட்ட திருத்தம். ஸோ 25வது கொஸ்டினுக்கு ஆன்சர் எது பொருந்தாது? 2 மட்டும் பொருந்தாது. இப்போ இதுதான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது 44வதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது 42வது சட்ட திருத்தம். சரிங்களா? அப்போ அது மட்டும் தான் தவறு. ஓகே, தற்போதைய சிஏஜி யார்? தற்போதைய சிஏஜி வந்து சஞ்சய் மூர்த்தி. தற்போதைய CAG Shri Sanjay Murthy. So answer A. Question number 27. இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 356 படி மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எவ்வளவு காலம் வரை செயல்படலாம்? ஆக்சுவலாக 3 ஆண்டுகள், 3 12 36 மாதங்கள்.
இதை மாதத்தில் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட எந்த ஆண்டு இந்தியாவில் சட்டப்பிரிவு 352 அமல்படுத்தப்பட்டது? 1962, 1971, 1975. சரிங்களா? மேற்கண்ட அனைத்தும் எல்லா 3 வருஷங்கள்லையுமே 352 அமல்படுத்தியிருந்தாங்க. வெளிப்புற அவசர நிலை என்பது என்ன? அதாவது போரின் போதும் வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பின் போதும் நாம் அவசர நிலை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா அதுக்கு பேர் தான் வெளிப்புற அவசர நிலைன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து மேற்கண்ட இரண்டும், சி தான் சரியான ஆன்சர். சட்டப்பிரிவு 356 ஓராண்டிற்கு மேல் செயல்படுத்த கீழ்கண்ட எந்த சட்ட நடைமுறை பின்பற்ற வேண்டும் சொல்கிறாங்க. இதற்கு வந்து தேர்தல் ஆணையம் தற்போது தேர்தலை நடத்த இயலாது என சான்றளிக்க வேண்டும். இந்த பாயிண்ட் தான் முக்கியம். சரிங்களா? ஸோ அடுத்தது அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2003ஆம் ஆண்டு இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி MN Venkatachaliah தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்றை அமைத்ததுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஸ்கூல் புக் டேட்டா படி 2000 அப்படிங்கிறதா சரி. அப்போ இந்த பாயிண்ட் தவறாக மாறிடுது. மற்ற எல்லாமே சரி, அந்த இயர் மட்டும்தான் தவறு. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள் குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி MM பூஞ்சி தலைமையில் ஏப்ரல் 2007 2 உறுப்பினர்கள்ங்கிறது தவறு, 3 உறுப்பினர்களை கொண்ட ஆணையத்தை அப்போதைய அரசு அமைத்தது. ஸோ இது இந்த பாயிண்ட் தவறு இருக்கிறனால இந்த பாயிண்டை தவிர மற்ற எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆனால் இது தவறு அப்படிங்கிறதுனால அந்த பாயிண்ட் ஃபுல்லாகவே தவறாயிருது. இவற்றில் சரியானது எது அப்படின்னா மேற்கண்ட எதுவுமே இல்லை, ஏன்னா ரெண்டுமே தவறு. 32வது கொஸ்டின்ல அமெண்ட்மெண்ட் என்னும் சொல் மாற்றம், மேம்படுத்தல் மற்றும் சிறுமாறுதல் என்பதை குறிக்கிறது, சரி. அடுத்தது அரசியலமைப்பின் சட்டம் பகுதி 21இல் 368வது சட்டப்பிரிவு அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகளை தெரியும். இது வந்து தவறு. ஸோ பகுதி 20 தான் சட்ட திருத்தம். சரிங்களா? அப்போ இந்த பாயிண்ட் தவறு. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க? சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஏ 1 மட்டும்தான் சரி. கீழ்கண்ட எது இந்திய அரசியலமைப்பை திருத்தும் அதிகாரம் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பை திருத்தக்கூடிய அதிகாரம் எப்பொழுதுமே பாராளுமன்றத்தில் தான் உள்ளது. முடிவு வாக்கு காஸ்டிங் ஓட்டை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 101 இல்லை 100. சரிங்களா? அப்போ இந்த பாயிண்ட் தவறு. துணை குடியரசுத் தலைவர் வைஸ் பிரசிடென்ட் வந்து ஆர்டிகல் 100 படி தான் ஓட்டு போடுவார். சரிங்களா? அப்புறம் இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது இந்த ஸ்டேஜ். சரிங்களா? எப்போ துணை குடியரசுத் தலைவர் ஓட்டு போடக்கூடிய ஸ்டேஜ் இதுதான். அப்போ இதுவும் சரி. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்குமே உரிமை கிடையாது. இந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்பவே முக்கியம். சரிங்களா? குடியரசுத் தலைவர் மட்டும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், உச்சநீதிமன்றம் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இந்த மாதிரி பாயிண்ட் நம்பர் 1 2 3 4 போட்டு குழப்பிவாங்க. ஓகேவா? அதனால ஸோ இந்த பாயிண்ட்டும் சரி. அப்போ ஃபஸ்ட்டு 1 மட்டும் தவறு. இவற்றில் சரியானது 1 தவிர 2 3 இருக்கு இல்லையா? 2 3. ஸோ இது ரெண்டுமே சரியானது.
அடுத்தது 35வது கொஸ்டின், துணை குடியரசுத் தலைவர் மற்றும் குடியரசுத் தலைவரை பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவதற்கு எத்தனை நாட்களுக்கு முன்னதாக? இது எல்லாருக்கும் தெரியும், 14 டேஸுக்கு முன்னதாக அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துடணும். நிதி மசோதா குறித்து திருத்தம் செய்ய மாநிலங்களவைக்கு உள்ள அதிகாரம், சரிங்களா, திருத்தங்கள் செய்ய முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு குழப்புறது மாதிரி பாயிண்ட்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? நிதி மசோதா குறித்து எதுவுமே கிடையாது. 14 டேஸ் இது சும்மா நிறுத்தி வச்சுக்கலாம். 14 டேஸ், ஆஃப்டர் 14 டேஸ் ஆட்டோமேட்டிக்காக அது மசோதா நிறைவேறியதாக கருதப்படும் சொல்கிறாங்க. ரைட். தமிழ்நாட்டிலிருந்து மக்களவை மற்றும் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மக்களவைக்கு வந்து 39, மாநிலங்களவைக்கு 18. So answer C. நாடாளுமன்ற கூட்டத்தொடர், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி மே தான். இது சரிதான். ஓகேவா? அடுத்தது மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை முதல் செப்டம்பர் தான், சரிதான். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் மற்றும் டிசம்பர் தான், சரிதான். அப்போ இவற்றில் சரியானது 1, 2, 3. அப்போ ஆன்சர் பாம்பே. அடுத்தது 1039வது கொஸ்டின், 1950ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகள் இருந்தனர் அப்படின்னா 8. 8 நீதிபதி தான் 1950ல இருந்திருக்காங்க. ஓகே. அப்புறமேல 40வது கொஸ்டின், உச்ச நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரத்தில் கீழ்கண்ட எது உள்ளடங்காது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நடுவண் அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனைகள், இது வந்து மறு ஆய்வு அதிகாரத்துக்குள்ளர உட்படும். அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படும் சந்தேகங்கள், கருத்து வேறுபாடுகளை விலக்கி தெளிவுபடுத்தலும் அதுக்குள்ளே தான் உட்படும். அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தலும் உட்படும். மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் போன்றவை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கும். சரிங்களா? அந்த சீராய்வு அதுக்குள்ளே தான் அடங்குது. மறு ஆய்வுன்னு சொல்லுவாங்க அல்லது நீதி புனராய்வுன்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் எல்லாமே அடங்குறதுனால மேற்கண்ட எதுவுமே அடங்காது இல்லை, எல்லாமே அடங்குது. சரிங்களா? அப்போ ஆன்சர் டெல்லி. அடுத்தது கொஸ்டின் 41, தமிழ்நாட்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் எப்போது ஒப்புதல் வழங்கினார் அப்படின்னு சொல்லி இருக்கு. இது வந்து மே மாதம் 4ஆம் தேதி 1997 இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்ம மாநிலம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது மாநில தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்வு செய்யும் குழுவில் இல்லாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் பிரதமர் இருக்க மாட்டார், முதலமைச்சர் இருப்பார், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், மாநில அமைச்சர் ஒருத்தர் இருப்பார். அடுத்து கொஸ்டின் நம்பர் 43, மத்திய மற்றும் மாநில தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 3 ஆண்டுகள், திருத்தப்பட்ட சட்டத்தின்படி 3 ஆண்டுகள் அல்லது 65 வயதுகள். இப்போ சரிங்களா? 3 ஆண்டுகள் சொல்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் 44, தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு லோக் ஆயுக்தா சட்டம் நிறைவேற்றப்பட்டது? 2018. சரிங்களா? தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு லோக் ஆயுக்தா சட்டம் நிறைவேற்றப்பட்டது? 2018. லோக் அதலத், இதில் லோக் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா, லோக் என்றால் மக்கள், அதலத் என்றால் நீதிமன்றம். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. கொஸ்டின் நம்பர் 46, இதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் மற்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது வந்து 62 அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போது அது அந்த பாயிண்ட் வந்து ஆக்சுவலாக என்ன ஆயிடுது, இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சரியா தவறான்னு தான் கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 65, அப்போ இது தவறு. சரிங்களா? ஓகே. இது நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் தான் நீதித்துறை, இது சரி. அப்புறமேல அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டு அதிகாரத்திற்கு உட்பட்டது, அப்படியெல்லாம் கிடையாது. சரிங்களா? மேல்முறையீட்டு அதிகாரங்களுக்குள்ள வராது, ஆட்டோமேட்டிக்காகவே டைரெக்டாகவே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆமாம். அப்புறம் டைரெக்டாகவே வழக்கு தொடுக்கலாம். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்படுச்சுன்னா ஆர்டிகல் 32 படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், 226 படி ஹைகோர்ட்டுக்கு போகலாம். உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். அப்போ எதெல்லாம் சரி? 2ம் 4ம் சரியாக இருக்குது, அப்படி தானே? அப்போ எது ஆன்சர்? ஏ. 2 4 சரி. 2 4 சரின்னு எதில் இருக்குது? ஆனாவில் இருக்குது. அப்போ ஆனா இங்கே இருக்குது. இது ஆன்சர் வந்து இங்கே தேர்ந்தெடுக்கிறது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஃபைனலாக இங்கே தான் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் ஈயை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இது ரெண்டும் 1 4 சரின்னு அர்த்தம். ஆனாவை தேர்ந்தெடுத்தீங்கன்னா 1 2 1 2 4 சரின்னு அர்த்தம். அப்போது ஆனா இதில் இருக்குது, ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. ஸோ பாம்பே தான் ஆன்சர். தகவல் அறியும் உரிமை சட்டம் கொண்டு வந்த நாடுகளில் இந்தியா எந்த இடத்தை வகிக்கிறதுனா 55வது இடத்தை வகிக்கிறது. தற்போது லோக்பால் அமைப்பு தனது விசாரணையை எவ்வளவு காலத்திற்குள் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் 6 மாதத்திற்குள் முடிக்க வேண்டும். தற்போது இருக்கக்கூடிய விதிமுறையின்படி 180 நாட்கள். முதல் நிர்வாக சீர்திருத்த குழு மொரார்ஜி தேசாய் தலைமையில் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படி சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதற்கு வந்து 1966ங்கிறது டெல்லிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து 50வது கொஸ்டின், சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சரி. ஓகேவா? அடுத்து இலக்கியம், அறிவியல், கலை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். சரிங்களா? இது சரி.
அடுத்தது, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது, இதுவும் சரி. மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன, தவறு. அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவது இல்லை. அப்போ இதில் சரியான கூற்று என்ன? 1 2 3 சரியானது. 1 2 3 சரியானது. ஸோ இன்றைக்கி நம்ம கான்ஸ்டியூஷனில் 50 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது விளக்கங்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறமேல வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.